அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் தை பிறந்தால் ஒளி பிறக்கும். தமிழனுடைய முக்கிய பண்டிகையில் தைப்பொங்கல் தான் முக்கிய பண்டிகை. அந்த பண்டிகை மகிழ்ச்சியோடு அனைத்து மக்களும் கொண்டாட வேண்டும் அடிப்படையில் தான் இந்த பொங்கல் தொகுப்பை கொடுத்தாங்க. மாண்பு அம்மாவுடைய அரசு அந்த பொங்கல் தொகுப்பு கொடுக்கின்ற பொழுது அதோட குடும்ப அட்டைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிதியும் கொடுத்தாங்க. இது AIADMK ஆட்சியில தொடர்ந்து பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வந்தது. இந்த அரசு திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். நீங்க சொன்ன மாதிரி குறுகிய காலம் தான் இருக்கின்றது. இந்த பொங்கல் தொகுப்பு எவ்வாறு வழங்கப்படும் என்ற அறிவிப்பு இதுவரைக்கும் வழங்கல. நான் ஏற்கனவே நான் உடைய எழுச்சி பயணத்தின் போது தெரிவித்தேன். கோபிச்செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற அந்த எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் நான் தெரிவித்தேன். திராவிட முன்னேற்ற கழக அரசு இதுவரைக்கும் இந்த ஏழை எளிய மக்கள் தைப்பொங்கல் அன்று மகிழ்ச்சியாக அந்த பண்டிகை கொண்டாட முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற அந்த மக்களுக்கு இந்த ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தோட இறுதி ஆண்டு, இதற்கு மேல் இவர்கள் ஆட்சிக்கு வரமாட்டாங்க. அதனால இந்த ஆண்டாவது இந்த மக்களுடைய மனம் குளிர்கின்ற விதமாக, மகிழ்ச்சி அடைகின்ற விதமாக ஒவ்வொரு குடும்பத்தையும் பொங்கல் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற விதமாக ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்புல ஒவ்வொரு குடும்பத்தையும் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அப்போ நாங்க ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். அப்ப ஏன் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்க கூடாதுன்னு இதே முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார். அதைத்தான் நாங்களும் வைக்கிறோம். நீங்க முதலமைச்சரா இருக்கிறீங்க, அன்றைய தினம் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது எங்களுடைய அரசுக்கு நீங்க கோரிக்கை வச்சீங்க, குடும்ப அட்டைக்கு ஐயாயிரம் ரூபாய் தைப்பொங்கல் என்று வழங்க வேண்டும் என்று. அந்த கோரிக்கை தான் நாங்க இப்பொழுது வைக்கிறோம். ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஐயாயிரம் ரூபாய் பொங்கல் தொகுப்போடு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கிறோம்.